ஓம் சுவாமியே சரணமையப்பாம். ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்ஞே சுவாமியே சரணமையப்பாம். A M N T V நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற தலைப்பிலே நாம் ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதில் இன்று இந்த நேற்றிலிருந்து விடுபட்ட சாஸ்தா கல்யாணம் என்ற தலைப்பை மேலும் தொடர்ந்து பார்ப்போமாக. நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதாவது நேபாள நாட்டைச் சேர்ந்த மன்னர் பளிங்க மகாராஜா தன்னுடைய பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்தார், புஷ்க புஷ்கலா என்ற தேவியை. மறுபடியும் கொச்சி நாட்டில் உள்ள பிஞ்சகந்தன் மகளான பூர்ணாவை மணம் முடித்தார். இது இந்த செய்தி வந்து நேபாள மகாராஜா கேட்டுன உடனே அவர் கோபம் வந்துடுது. என்னுடைய மகளை முடித்த பிறகு சாதாரண மனுஷன் எப்படி செய்வானோ அதை போல் நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபப்பட்டு, நீ வந்து மனிதன் மாதிரி நடந்துக்கிட்டதுனால மனிதனாக பிறக்க கடவுது, ஒன்றுக்கு மேலே ரெண்டாவது கல்யாணம் என்ன கேட்காம நீ பண்ணின்றதுனால என் மகளை வந்து மகள் இருக்கும் பொழுதே இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டதுனால நீ வந்து பிரம்மச்சாரியாக இருக்க கடவுது அப்படின்னு அவர் சபிச்சிடுறார். அந்த சா சாபத்தை தர்மசாஸ்தா ஒரு வரமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால தான் இவர் வந்து பந்தள மகாராஜாக்கு ஒரு குழந்தையாக பம்பை நதிக்கரையில் கிடைக்கிறார். கிடைத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் இவர் பிரம்மச்சாரியாக இருந்து, ஏன்னா மகிஷி உடனே அவ தவம் வாங்கியிருக்கா, மகாவிஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த குழந்தை பிரம்மச்சாரியாக இருந்து பன்னெண்டு வருஷம் பிரம்மச்சாரியாக இருந்து என்னை வந்து அப்போதான் கொல்ல முடியும், இதெல்லாம் நடக்காதுங்கிற கணக்கில் அவ வந்து ஒரு வரம் வாங்கி வச்சிருக்கா. அந்த வரத்துக்கு இணையாக இவரும் இந்த சாபத்தை தன்னுடைய வரமாக ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு பன்னிரெண்டு வருஷம் இவர் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து மகிஷியை சம்ஹாரம் பண்ணுறார். மகிஷியை சம்ஹாரம் பண்ணிட்டு சபரிமலையில் வந்து உட்கார்ந்து நமக்கு அருள் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதுதான் அதில் உள்ள சூட்சமம். இப்போது நம்ம சாதாரணமாக ஸ்கந்த புராணம் அப்படின்னு ரொம்ப விரிவாக பெரிய இருக்கிறதுலேயே புராணங்களில் பெரியது ஸ்கந்த புராணம். நிறைய ஸ்லோகங்கள் உள்ளது. அதில் ஒரு இடத்தில் சொல்லப்படுகிறது, சத்தியபூர்ணா அப்படின்னு ஒரு மகர்ஷி இருந்தார் கைலாயத்தில். அந்த மகர்ஷியினுடைய கண்களிலிருந்து இரண்டு கண்களிலிருந்தும் இரண்டு பெண்கள் தோன்றினார்கள். அதில் ஒரு பெண் வந்து புஷ் புஷ்கலா, இன்னொரு பொன் பெண் வந்து பூர்ணா. இவங்க தான் வந்து நேபாள மன்னர்கிட்டையும் முறைய கொச்சி மன்னர்கிட்டையும் வளர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சாஸ்தாவை மணக்க வேண்டும் என்று பல்லாண்டு காலங்கள் தவம் இருந்தாங்க. அவர்கள் தவத்திற்கு ஏற்ப இவர்கள் இருவரும் நம்ம எப்படி முருகனுக்கு வள்ளி தெய்வானையை சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். எப்படி திருப்பரங்குன்றத்தில் வந்து தேவியானை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அதே மாதிரி நேபாளத்தில் இவர் புஷ்கலாவை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்புறம் சவுத்துக்கு வந்து தான் பூர்ணா கல்யாணம் நடக்கிறது. எப்படி திருத்தணியில் வந்து வள்ளி தெய்வானோட காட்சி கொடுக்குறாரோ அதே மாதிரி இவர் பூர்ண புஷ்கலாகாந்தனோட காட்சி கொடுக்குறார். கிட்டத்தட்ட முருகன் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் முருகனுக்கு முன்னாடி இருந்தவர். ஏன்னா ஆமாம், சூரபத்மன் தேவர்களை விரட்டிட்டு வரும் பொழுது தேவேந்திரன் தன்னுடைய மனைவியை தர்மசாஸ்தாவினுடைய பாதுகாப்பில் ஒப்படைத்து விட்டு ஓடிப்படுறார் அவர். அப்போ கூட இவர் தர்மசாஸ்தாவினுடைய பாதுகாப்பில் இந்திரா தே இந்திராணி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அஜமுகி அப்படின்னு ஒரு இவனுடைய தங்க, சூரபத்மனுடைய தங்க, அவளை பறிச்சுட்டு போகிறதுக்காக வர்றான். அப்போ உட உடனே இடும்பன் முருகனுடைய, அதாவது கருப்பண்ண சுவாமி வந்து அவருடைய கையை வெட்டி போடுறார். அப்புறம்தான் இடும்பன் இடும்பனும் இடும்பனும் அங்கே இருக்கான். அப்புறம்தான் இடும்பன் வந்து தேவர்களுக்கு இந்த முருகனுக்கு வந்து துணையாக வர்றார். அவனுடைய கையை வெட்டி அந்த அஜமுகியனுடைய கையை வெட்டிடுறா. அதனால தான் அவனுக்கு கோபம் வருது சூரபத்மனுக்கு, இன்னும் கோபம் அதிகமாகிடுறது. அந்த கதை தனி, அது இப்போ நம்ம அது உள்ளே போக வேண்டிய தேவையில்லை. இந்த புஷ்கலா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும், பூர்ணா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட புராணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பிரம்மாண்ட புராணத்தில் உபேந்திரனுடைய தங்கை பூர்ணாவை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமி கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு பக்கத்தில் கதை வள வர்றது வழக்கத்தில் இருக்குது. அடுத்து காஞ்சி புராணம் அப்படின்ட்டு நம்ம காஞ்சிபுரத்தை பற்றி ஒரு புராணம் இருக்குது. அந்த காஞ்சி புராணத்தில் வரும் பொழுது அங்கே சிவபாலன் அப்படின்னு இருந்தான். அந்த சிவபாலனுடைய ராஜகுமாரி, அரச ராஜகுமாரி பூர்ணாவை தர்மசாஸ்தா மணந்தார் அப்படிங்கிறதாக காஞ்சி புராணத்தில் வரு காஞ்சி புராணத்தில் வருது. இன்றைக்கும் காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல பூர்ண புஷ்கலாம்பாவோட தர்மசாஸ்தா வீற்றிருக்கார். ஆனால் கையில் வந்து செண்டு வச்சுட்டு இருப்பார். அந்த பூச்செண்டை வந்து அவர் கரிகாச்சோழனுக்கு கொடுத்ததுனால அந்த பூச்செண்டையே ஆயுதமாக எடுத்துக்கொண்டு அவன் இமயம் வரை சென்று வென்று வந்தான் அப்படிங்கிறதாகலாம் வரலாறு இருக்கு.
அடுத்து இந்த ஸ்கந்த புராணத்தில் சிவபெருமானே சொல்றார், நானும் விஷ்ணுவும் பிரம்மனும் உன்னுருவில் அவதரித்தோம் அப்படின்னு சொல்றதாக அதுல கோட்டி சம்ஹிதைன்னு ஒன்று வருது. கோடி ருத்ர சம்ஹிதை. அதாவது சம்ஹிதை அப்படின்னா ஒரு புராணத்தை பல பகுதிகளாக பிரிப்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் சம்ஹிதை சம்ஹிதைன்னு பேர். அதில் கோடி ருத்ர சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு பகுதியில் இவர் இந்த வார்த்தையை சொல்வதாக ஒரு இடம் வருது. தர்மசாஸ்தாவை பார்த்து, ஐயப்பனை பார்த்து, நானும் விஷ்ணுவும் பிரம்மனும் உன் உருவில் அவதரித்தோம் அப்படின்னு சொல்றதாக ஒரு இடம் வருது. இந்த இடத்தை பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இப்போ சிவனுடைய சக்தியாக புஷ்கலா வந்துடுறான். பூர்ணா என்பவள் எங்கும் நிறைந்திருப்பவள் என்று பொருள். புஷ்கலா என்பவள் எங்கும் வியாபித்திருப்பவள், பூர்ணா என்பவள் எங்கும் நிறைந்திருப்பவள். எங்கும் நிறைந்திருப்பவள்னா ஒரு ரூம் முழுக்க தங்கம், வெள்ளி, வைடம், வை வைடூரியம், மரகதம், கோமேதகம்லாம் வச்சு நிரப்பி வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, அது ஃபுல்லாக இருக்கும், நிறைஞ்சி இருக்கும். ஏன்னா அங்கே வந்து தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமின்னு எல்லா அஷ்டலட்சுமிகளும் நிறைஞ்சி இருக்காங்க. மகாலட்சுமி தானே தன்னுடைய தனத்தை முழுக்க குபேரனுக்கு கொடுக்குறா, சங்க நிதி பதும நிதிங்கிற பேரில். அதனால் அந்த நிதிகளை கொண்டு போய் கொ கொட்டி வச்சோம்னா அது நிறைஞ்சி இருக்கும். அதான் பூர்ணம். பூர்ணான்னு பூர்ணான்னு என்ன அர்த்தம்? நிறைஞ்சி இருக்குன்ற அர்த்தம். பூர்ண கும்ப மரியாதை அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு நிறைந்த கும்பத்தை கொடுத்து அவங்கள கூப்பிடுறதுக்கு பூர்ண கும்ப மரியாதைன்னு பேர். இந்த விநாயகர் சதுர்த்தி எப்போ பார்த்தீங்கன்னா கொழக்கட்டை செய்வாங்க. அதுக்குள்ளே வந்து பாருங்கள் பூர்ணம்னு ஒன்று வைப்பாங்க, இனிப்பாக இருக்கும். அந்த பூர்ணத்தை வச்சு தான் அதை மூடுவாங்க. பூர்ணம்னா அது அந்த அந்த கொழக்கட்டைக்குள்ளே ஃபுல்லாக அந்த தேங்காயினுடைய பூர்ணம் வந்து நிறைஞ்சி இருக்கும். தேங்காய் வெல்லம் போட்ட பூர்ணம் நிறைஞ்சி இருக்கும். எது நிறைந்து இருக்கிறதோ அதுக்கு பேர் பூர்ணம் என்று பெயர். அதனால தான் அதுக்கு பேர் பூர்ணான்னு பேர். எங்கும் வியாபித்திருப்பவள் புஷ்கலா, எங்கும் நிறைந்திருப்பவர் பூர்ணா. ஸோ இறைவனுடைய எல்லா தத்துவார்த்த பொருள்கள் தான். இப்போ அடுத்தாப்புல நாம் என்ன பார்த்தோம்? பிரம்மனும் இங்கே இருக்கிறதாக நம்ம பார்த்தோம். பிரம்மாவை பார்க்க போது பிரம்மாவோட சக்தியும் சேர்ந்தா தானே பூர்ணத்துவமாகும். அப்போது சில்பசாஸ்திரம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, சில்பரத்னம்னு பேர். அந்த சில்பரத்னத்தில் சில இடங்கள் வருது. அங்கே பார்த்தா பிரபா அப்படின்னு ஒரு பெண்ணை சாஸ்தா வந்து காந்தர்வ மணம் புரிவதாக சொல்லப்பட்டிருக்கும். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பேர் செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சத்தியகன்னு பேர் அந்த குழந்தைக்கு பேர் சத்தியகன். ஏன்னா சத்திய சொரூபன் இல்லையா பகவான், அதனால் அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கும் சத்தியகன்னு பேர். அது தமிழில் வந்து செல்லப்பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க. இப்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்றுடைய ஐக்கியம்தான் ஐயப்பன். எப்போ வந்து விஷ்ணு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பிரம்மாவும் வந்துடும். ஏன்னா விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து வந்தவர் தானே பிரம்மா. நீங்கள் நல்லா, அதாவது இதை வந்து நீங்கள் திருவனந்தபுரத்தில் போனீங்கன்னா பார்க்கலாம், மூன்று தெய்வங்களையும் பார்க்கலாம். முதல் மூன்று கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கும், அந்த மூன்று அறைகளாக இருக்கும். உள்ளே வந்து பெருமாள் அனந்த சயனத்தில் இருப்பார். அப்படி பார்க்க போகும்போது முதல் கட்டத்தில் பெருமாளுடைய முகம் தெரியும். முகம் தெரியும் பொழுது கை வந்து சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ அங்கே சிவனையும் பார்த்தோம்னா பெருமாளுடைய முக தரிசனம் கிடச்சிரும். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நாபியிலிருந்து பிரம்மா வந்திருப்பார். பெருமாளுடைய புத்திரன் தான் பிரம்மா, பிரம்மாவோட புத்திரன் தான் நாரதர். அதனால் அந்த பிரம்மா வந்து விஷ்ணுவோட புத்திரர். அடுத்தாப்புல விஷ் அங்கே வந்து பிரம்மா தரிசனம் கிடைச்சிருது. மூணாவது இடம் வரும் பொழுது பாத தரிசனம் கிடைக்கும், பெருமாளுடைய பாத தரிசனம் கிடைக்கும். இது இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் குருவாயூர் போனால் கூட குருவாயூர் ச மூலஸ்தானத்துக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே அனந்த சயனம் இருக்கும், சுவாமி இருக்கும். அங்கே பார்த்தா கூட நீங்கள் இந்த இதை பார்க்கலாம். சுவாமி வந்து அனந்த சயனத்தில் இருக்கிறது, பிரம்மா விஷ்ணு சிவனை பார்க்கலாம். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மூன்று தெய்வங்களை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போது புஷ்கலாங்கிறது வந்து வேத மார்க்கம், சாஷ்டாத் பார்வதி ஸ்வரூபி, சக்தி ஸ்வரூபி. இவ வந்து கிரியாசக்தி. அடுத்தது பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் என்னன்னா பூர்ணா. பூர்ணா வந்து பக்தி மார்க்கம், மகாலட்சுமி ஸ்வரூபி. இவ வந்து இச்சாசக்தி. அடுத்தது ஞான மார்க்கம். ஞான மார்க்கம் யாருன்னா பிரபா. பிரபா வந்து பிரம்மஸ்வரூபி, பிரம்மாவோட அம்பாளவ சரஸ்வதி, சரஸ்வதி ஸ்வரூபியா இருக்கக்கூடியவள் இந்த பிரபா. இவ வந்து ஞானசக்தி. ஸோ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபிணிம்பாங்க. இந்த மூணுமே அம்பா சுவாமிக்கு வந்து சேர்ந்தாச்சு. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபமாக வந்து சேர்ந்தாச்சு. எப்படி ஒரு சின்ன அணுக்குள்ள நியூக்ளியன்னு பேர், அதுதான் மையக்கருத்து. அதை சுற்றி புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் மூணு சுற்றிக்கிட்டு இருக்கும். மையக்கருவாக இருக்கக்கூடிய அந்த அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாயினார். அந்த அணுவிற்குள் அணுவாக இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியாக இருக்கக்கூடியவர் தான் ஐயப்பன், தர்மசாஸ்தா. இந்த தர்மசாஸ்தாவை சுற்றி புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்கிற பேரில் புஷ்கலா, பூர்ணா, பிரபா இந்த மூன்று சுற்றி வர்றாங்க. ஒவ்வொரு அணுவிலையும் இந்த பகவான் இருக்கார். உலகத்தில் உள்ள வியாபித்து எங்குமே இருக்கார் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்ந்து இந்த பகவானை நம்ம போய் பிரார்த்தித்து இவரை போய் நமஸ்காரம் பண்ணா வேண்டினால் மலைக்கு சென்று வந்தால் அவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பதை கூறி எல்லோரும் இந்த ஆனந்தத்தை அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சுவாமியே சரணமையம்.